நவராத்திரியின் எட்டாவது நாளான இன்று அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஒன்றிலிருந்து எண்பதாவது பாடல் வரை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளலாம். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஓராவது செய்யுள். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தால் பனிமாமதியின் குழவி திருமுடி கோமல யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், அபிராமி தேவி எவருக்கும் இணையில்லாத திருமேனி அழகுடையவள், வேத பொருளிலே திருநடம் புரிந்த சிவந்த பாத தாமரைகளை உடையவள், குளிர்ந்த இளம்பிறையை தன் திருமுடிகளில் சூடிய கோமலவல்லி, இனிமையான கொம்பான தேவி இருக்க நெஞ்சே ஊக்கம் குறைந்து ஏக்கம் கொள்ளாதே, உற்ற இடத்தில் ஊன்றுகோலாக அன்னை இருக்க உனக்கு ஏன் குறை என்று அடியவரை வருந்தாதிருக்க சொல்கிறார் அபிராமி பட்டர். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைக்கான், இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலால் தன் குறை தீர எம் கோன் சடைமேல் வைத்த தாமரையே என்பது எழுபத்தி இரண்டாவது செய்யுளாகும். இந்த செய்யுளின் பொருள், அகன்ற உயர்ந்த வானத்தின் கண் மின்னலினும் மெலிந்து நின்ற நுணுகிய திருவிடையையும் மென்மையான இயல்பையும் உடையாய் தாயே, எம்பிரானாகிய சிவபெருமான் நின் ஊடல் கண்டு தன் குறையை நீக்கி அவ்வூடலை தீர்க்கும் பொருட்டு நின்னை வணங்கி தன் சடாபரத்தின் மேல் வைத்த நின்றன் திருவடி தாமரைகளையே என் குறைகள் நீக்கும்படி நின்று துதிக்கின்றேன். இனிமே யான் பிறவியை அடைந்தால் அது நின் குற்றமே அல்லாமல் வேறு யார் குற்றம்? நின்னை வாழ்த்தும் என் பிறவி துன்பத்தை தீர்த்தல் நின் கடமையல்லவா என்று தன்னுடைய வாழ்வினை அம்மையிடம் ஒப்படைக்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி மூன்றாவது செய்யுள். தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கு ஒளிச்செம்மை அம்மை நாமம் திருவுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே என்பதாகும். இதன் பொருள், அபிராமி, உனக்கு உகந்த மாலை கடம்ப மாலை, உன்னுடைய படைகளோ பஞ்சபாணங்கள், அதாவது அவர் கையில் வைத்திருக்கும் அஞ்சு மலர் அம்புகள், வில்லோ கரும்பு, உன்னுடைய நெற்றிக் கண்களோ அருட்கண்கள், நான்கு கரங்களோ செந்நிறமாகும், உன்னை வைரவர்கள் வணங்கும் நேரமோ நள்ளிரவாகும், திரிபுரை என்ற பெயரும் உனக்கு உண்டு, நான் கொண்டிருக்கும் செல்வம் நின்னுடைய திருவடி தாமரைகளே ஆகும் என்று அன்னையை சரணடைகிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி நான்காவது செய்யுள். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்தும் தமனிய காவினியில் தங்குவரே என்பதாகும். இதன் பொருள், முக்கண்களையுடைய சிவபெருமான், திருமால், பிரம்மா போன்ற கடவுள்கள் வணங்கக்கூடிய தேவி அபிராமியே ஆகும். அவருடைய பாதங்களையே சரண் என்றடைந்த அடியவர்கள் இந்திர போகத்தை விரும்ப மாட்டார்கள்.
ரம்பை முதலான தேவ மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினாலும் அன்னையின் பாதச் சேவையையே பெரிதென நினைப்பார்கள் என்று கூறுகிறார். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஐந்தாவது செய்யுள். தங்குவ கற்பகத் தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவாய்ப் பிறவியை மால்வரைக்கும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திற் கொங்குவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே என்பதாகும். இதன் பொருள், பெரிய மலைகளையும் நுரைக்கடலையும் பதினான்கு உலகத்தையும் பெற்றெடுத்த அபிராமியே, மனம் வீசும் பூவையணிந்த குழலையுடையவளே, உன்னுடைய திருமேனியை இடையறாது சிந்தையிலே தியானிப்பவர் சகலத்தையும் தருகின்ற கற்பக மரத்தின் நிழலையும் பெற்று இன்புறுவர். இடைவிடாது தோன்றும் மானிடப் பிறவியும் இல்லாமல் போவர். அத்தகைய பிறவிகளிலே பெற்றெடுக்கும் மானிட தாயாரும் இல்லாமல் போவர் என்கிறார். மானிட தாயாரும் இல்லாமல் போவார் என்றால் எல்லா ஜென்மத்திலும் நீயே தாயாக இருக்கின்றாய் என்று பொருள். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஆறாவது செய்யுள். குறித்தேன் மனத்தில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரபி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், வண்டுகள் கிண்டுவதால் மனமுடைய தேன் கட்டவிழ்ந்து சொரிகின்ற கொன்றைப்பூவை தன்னுடைய திருமுடியில் அணிந்த சிவபிரானது ஒரு பகுதியை கவர்ந்து அங்கே குடிபுகுந்தருளிய அம்மையே, உன்னுடைய ஆயுதங்களை அறிந்து கொண்ட நான் உன்னுடைய திருக்கோலத்தை மனதில் நினைத்து தியானிக்கின்றேன். உன்னுடைய திருவருளை கொண்டு மருட்டுகின்ற யமன் வரும் வழியை கண்டு கொண்டேன். கண்டதும் அல்லாமல் அவன் வருவதற்கு முன் அவன் வழியை அடைந்தும் விட்டேன். எல்லாம் உன் திருவருளே என்ற அன்னையை புகழ்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஏழாவது செய்யுள். பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா பைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், கொடியவர்களுக்கு அச்சம் தரும் வடிவை உடையவளே, உன்னை பைரவி என்றும், ஐந்து தொழில்களை உன்னில் கொண்டிருப்பதால் பஞ்சமி என்றும், வஞ்சகர்களின் உயிரை காணிக்கையாக ஏற்று உண்ணும் சண்டிகையே மகா காளியே, ஒளி வீசும் கலைகளை தருபவளே நீயே கலைவாணி, சூரிய சந்திர மண்டலங்களில் வழிபடுவோர் உருவாக்கும் சக்கர மண்டலங்களில் வசிப்பவளே, மாலை சூடிய மாலினியே, சூலத்தை ஏந்தியவளே, வராக உரு கொண்டவளே என்றென்றே அடியவர்கள் உன்னை அழைப்பார்கள் என்று அன்னையின் பல்வேறு பெயர்களை நமக்கு கூறுகிறார் பட்டர். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி எட்டாவது செய்யுள். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலபக அபிராமி வல்லி அணித்தரளக் கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுக்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே என்பதாகும். இந்த எழுபத்தி எட்டாவது செய்யுளின் பொருள், என் தாயே அபிராமி, உன்னையே என் இரு கண்களில் எழுதி வைத்தேன். அந்த உருவம் எப்படிப்பட்டதெனில், மாணிக்கப்பூன் அணிந்த பொற்கலசம் போன்ற திருமுலை, அம்முலை மேல் பூசிய மனம் வீசும் சிறந்த சந்தனக் கலவை, அங்கே புரளும் அணிகலன்கள், சிறந்த முத்துக்கொப்பு, வைரத்தோடு செழுமையான கருமை மிகும் கடைக்கண்கள், குளிர்ச்சியை உமிழ்கின்ற நிலவை போன்ற திருமுகம் இவையெல்லாம் கொண்ட வடிவையே என் மனதில் இருத்தினேன் என்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் எழுபத்தி ஒன்பதாவது செய்யுள். விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு, அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். இதன் பொருள், அபிராமியின் விழிகளில் என்றும் அருள் உண்டு. வேத முறைப்படி அவளை வழிபட எனக்கு நெஞ்சமும் உண்டு. ஆகையால் பழியையும் பாபத்தையும் விளைவித்து பாழ் நரகக் குழியில் அழுத்தி வாடும் பேதையர்களோடு எனக்கு இனி என்ன தொடர்பு? அபிராமி அன்னையே சிறந்த வழிகாட்டியாவார் என்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் எண்பதாவது செய்யுள். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கலிக்கின்றனவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், ஏ அபிராமி தாயே, பொற்றாமரையில் வாழும் பேரழகானவளே, என்னை உன் அடியவர்கள் கூட்டத்தில் சேர்த்தவளே, நான் செய்த கொடிய வினைகளையெல்லாம் ஒழித்தவளே, ஒன்றையும் அறியாத எனக்கு உன்னுடைய உண்மை உருவை காட்டியவளே, உன்னை கண்ட என் கண்ணும் மனமும் கலிநடனம் புரிகிறது. இவ்வாறெல்லாம் என்னை நாடகமாட செய்தவளே, உன்னுடைய கருணையைத்தான் என்னவென்பேன் என்று அன்னையின் கருணையை வியக்கிறார் அபிராமி பட்டர். இத்துடன் நவராத்திரியின் எட்டு நாட்களை கடந்துவிட்டோம். ஒன்பதாவது நாளான நாளை அடுத்த பத்து செயல்களை காண்போம். நன்றி.